அமெரிக்க ஜனாதிபதியாக விளங்கிய ஆபிரகாம் லிங்கன் ஒரு கருத்தை சொன்னார். மக்களால் தான், மக்களால், மக்களுக்காக, மக்களில் ஒருவரான தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்று சொன்னார். முதல் முதலாக அவர் அதிபராக பதவியேற்றுக் கொடுத்தார். Of the people, for the people, by the people என்று சொன்னார். அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் "Dear brother, be with people, love them and serve for them" என்று சொன்னார். தம்பிமார்களாகிய நீங்கள் மக்களோடு மக்களாக இருங்கள், மக்களிடத்திலே பணியாற்றுங்கள், மக்களை நேசியுங்கள், அவர்கள் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வார்கள் என்று சொன்னார். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் சத்துணவு தந்த சரித்திர நாயகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். என்னை வாழ வைத்த தெய்வம், நான் தினந்தோறும் வணங்குகின்ற தெய்வம் இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்தவர். இந்த மக்களுக்காக இன்றைக்கும் என் மனதிலே இருக்கக்கூடிய தலைவி புரட்சி தலைவி அம்மா. அதே போல இன்றைக்கு நம் இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள், நான் தொண்டர்களில் எல்லாம் தொண்டராக உங்களில் தொண்டர்களில் இருந்து மக்களை பார்க்கிறேன், தொண்டர்கள் வழியாக மக்களை பார்க்கிறேன் என்று சொன்னார் அண்ணன் edapadiyar அவர்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தமிழ்நாட்டிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தான் மக்களுக்காக மக்களை சிந்திக்கக்கூடிய தலைவர்களை கொண்ட இயக்கம் என்பதை இவர்கள் வழிவாயிலாக இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்தார். அந்த திட்டங்களை எல்லாமே நமது கழக ஆட்சியிலே தொடர்ந்து தரப்பட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த கொடுங்கோல் ஆட்சியை மிகவும் மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் இவர்களை குறை சொல்லி வருத்தப்படுவது, வேதனைப்படுவது, இந்த அவல ஆட்சியை நினைத்து மக்கள் வருத்தப்படுகிறார். தேவையில்லாமல் வாக்களித்து விட்டோமே. எல்லா விதத்திலும் சொன்ன வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்றவில்லை. எல்லா விதத்திலும் மக்களிடத்திலே கஷ்டத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் ஒரு சாதா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆனால் அதை பற்றி எல்லாம் இந்த முதலமைச்சருக்கு கவலை இல்லை. அவர் எப்பொழுது எப்பொழுதும் அப்படியே ஒரு பாராட்டு விழாவை நடத்தி கொண்டே இருக்கிறார். இப்படிதான் karunanithi யும் செய்தார். கடைசியில் எதிர்கட்சியாக கூட இரண்டாயிரத்தி பதினொன்றில் வரவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த அரசு வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரிடத்திலே அவர்கள் தோற்று வெற்றி பாதையை சுவைத்து எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து கூட கிடைக்காமல் திராவிட முன்னேற்ற கழகம் அனுப்பப்படும் என்பதை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அதையெல்லாம் எப்படி வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியும்? வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வதென்றால் அதற்கு யார் காரணம்? இந்த மக்களை வஞ்சிக்கின்ற இந்த அரசாங்கம் தேவைதானா என்பதை சிந்திப்பதற்குள் மக்களை நீங்கள் தான், இந்த பாக முகவர்கள் தான், நம்முடைய பாக செயலாளர்கள், உங்களை போன்ற ஒன்பது நிர்வாகிகள் தான் மணியானவர்களாக நியமிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல ஒரே குடும்பத்தை சார்ந்தவரை நீங்கள் போட்டுவிட வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் தான் வெற்றி பாதைக்கு இயக்கத்தை இன்னும் இந்த தமிழ்நாட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆளும் வாழும் என்று சொன்னார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அப்படி என்றால் எப்படி இளைஞர்களை சேர்த்தால் தானே இன்னும் நூறு ஆண்டு காலத்துக்கு வாழ முடியும், இயக்கத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியும். நீங்கள் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நிர்வாகிகள் பொறுப்போடு ஒரு கூட்டணியை சிறப்பாக அமைத்திருக்கிறார். இன்னும் மொத்தம் ஒன்பது கட்சிகள் வரவிருக்கின்றன. கூட்டணி நிறைய கூட்டணி கட்சிகள் நம்மோடு இணைந்து போட்டி போட்டுக் கொண்டு அண்ணனிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் வெகு விரைவில் வெகு விரைவில் அருமையான ஒரு சிறப்பான கூட்டணியை பொதுச் செயலாளர் அவர்கள் அமைத்து விடுவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எதிரிகளை எதிரிகளை ஒரே ஒரு கட்சியை தான் சேர்த்தோம். ஸ்டாலின் எப்படி துடிச்சிட்டார்? அது எப்படி நீங்க பிஜேபியோட சேருவீங்க? எப்படி சேரலாம்? நீ யாருப்பா கேட்கறது? இது எங்க கட்சி? நாங்க யாரு கூட அலையன்ஸ் வைப்போம், என்ன வேணாலும் செய்வோம். மக்கள் தான் வாக்களிக்க வேண்டும், அதை மக்கள் தான் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக நீங்கள் எல்லோரும் சிறப்பாக ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும். இந்த ஏன்னா அது ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை போட்டாவே யாரெல்லாம் ஐம்பது வயசுக்கு மேல நியமிக்க வேண்டும். ஆட்சிக்கு ஆட்சியை அதிமுக ஆட்சி வந்தவுடன் இந்த பூக்களை நியமிக்கப்படுபவர்கள் தான் உண்மையிலேயே நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு செல்ல போகிறீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.